கைஸ், இன்னைக்கு வந்து ஒரு அருமையான வண்டி வந்து உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். SML இருந்து சாம்ராட் அப்படின்ற வண்டி 14 ஃபீட்டு ட்ரக்கு தான் இது. அதாவது ஹில் ஸ்டேஷன், ஊட்டி மாதிரியான இடங்களா இருக்கட்டும், இல்லை மைல்டான ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கெல்லாம் பக்காவாக இன்ஜின் வந்து ரிலையபிளாக இருக்கக்கூடிய ஒரு வண்டி தான் இன்றைக்கி நான் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து SML இருந்து வரக்கூடிய சாம்ராட். சாம்ராட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டி இருக்குது. ஒன்று GS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி, இன்னொன்று XT அப்படின்னு சொல்லக்கூடிய வண்டி. அந்த XT தான் நம்ம பக்கத்தில் இருக்குது. அந்த XTக்கு மீனிங் வந்து எக்ஸ்ட்ரா டார்க்குன்னு அர்த்தம். அதாவது அதை அந்த GS விட இதில் வந்து கொஞ்சம் இழுவை திறன் வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். இந்த சாம்ராட் XTயில் பார்த்தீங்க அப்படின்னா அமுக்கு லோடு வந்து அதிகமாக ஏற்றிக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா மூட்டை, என்ன மூட்டை வேணாலும் ஏற்றிக்கலாம். சிமெண்ட் மூட்டை, இரும்பு லோடுகள் ஏதாச்சும் ஏற்றுறோம் அப்படின்னாலும் இதில் ஏற்றிக்கலாம். இல்லை அந்த தென்னை மட்டை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்றணும்னா கூட இதில் ஏற்றிக்க முடியும். இந்த வண்டியோட GVW அப்படின்றது மொத்த லோடோட சேர்த்து வண்டியோட வெயிட் அப்படின்றது கிட்டத்தட்ட 11 டன் வந்து வருது. அதே மாதிரி 6 டன் வரைக்கும் இதோட பேலோடு வந்து இருக்குது. நல்ல அகலமான ஒரு கேபின் இருக்கிறத வந்து ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்தாலே நமக்கு தெரியும். ஹைட்டான ஒரு கேபின். முன்னாடி வந்து நார்மலாக ஹாலஜனில் தான் வந்து ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டேர்ன் சிக்னல்ஸ் எல்லாம் வந்து ஹாலஜனில் இருக்கிறத பார்க்க முடியும். இந்த வண்டியில் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னாலே இந்த வண்டியோட பம்பர் தான். இதில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா நல்லா பார்க்கறதுக்கு ஸ்டைலிஷாக இருக்கணும் அப்படின்றதுனால முன்னாடி வந்து லைட்டான ஒரு பம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் அந்த பம்பருக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து குட்டியாக இன்னொரு பம்பர் வந்து இருக்கும் பாருங்க. அப்படியே கீழ் வழியாக பார்க்கும்போது அந்த இடத்துல தெரியும். ஸோ இந்த பம்பர் வந்து உள்ளே ஒன்று இருக்கும். முன்னாடி இருக்க பம்பரை தாண்டி பின்னாடி இருக்க பம்பரும் வந்து கொஞ்சம் ஏதாச்சும் லைட்டாக ஒரு முட்டல் தட்டலை வந்து தாங்கக்கூடிய திறன் வந்து அதுக்கு இருக்குது. அது போக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஹூக் வந்து இருக்குது. முன்னாடி இருக்க பம்பரே வந்து நம்ம இந்த கால் வச்சு ஏறுறதுக்கு ஃபுட் ஸ்டெப்பாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது போக ரெண்டு ஹாரன் வந்து இருக்குது. சைடில் ரியர் வியூ மிரர் வந்து ரெண்டு ரியர் வியூ மிரர் வந்து ஒன்று கொடுத்துட்டாங்க. பின்னாடி பார்க்கறதுக்கு ஒன்று, அது போக இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி கீழே கொஞ்சம் தெரியணும் அப்படின்னாலும் கீழே இருக்க டயர்ஸை வந்து பார்க்கறதுக்கு ஒன்று வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கொடுத்துருக்கூடிய டயர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 8.25க்கு 16 லைட் ட்ரக் டயர் தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 6 போல்ட் வண்டி தான் இது. அதே மாதிரி இதோட பிரேக்கிங் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக ஏர் பிரேக் தான். முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஏர் பிரேக் வந்து வர மாதிரி இந்த டயர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பம்பர் வந்து இருக்குது. இந்த பம்பர் வந்து வண்டியில் பக்கத்தில் யாராச்சும் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளே போகாமல் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு பம்பரு. அதுவும் வந்து சும்மா ஜஸ்ட் லைக் that இந்த மேலே இருக்க தொட்டிலேருந்து கீழே லைட்டாக அப்படி இழுத்து விடாமல் அதை வந்து நல்லா கீழே ப்ராப்பராக வந்து ஒரு ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அது பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி, அப்பியரன்ஸ் வைஸும் நல்லா இருக்க மாதிரி வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்ததாக இங்கே வந்து பேட்டரி கொடுத்துட்டாங்க. அந்த பேட்டரிக்கான கட் ஆஃப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சுவிட்ச் வந்து இருக்குது. ஆன் ஆஃப் வந்து பண்ணிக்கலாம். பேட்டரி பக்கத்துலேயே வந்து மெயின் ஃபியூஸ் ஒன்று வந்து இருக்குது. இது வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மெயினான ஒரு சேஃப்டியாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு அதே சைஸில் டயர் வந்து ஸ்டெப்னி வீல் இந்த இடத்துல கொடுத்துட்டாங்க. ஸோ அதை ஈஸியாக இறக்குற மாதிரியும் இந்த இடத்துல வந்து ப்ரொவிஷன் வந்து இருக்குது. இந்த இடத்துல நிறையா ஹோல்ஸ் ஹோல்ஸ் ஹோல்ஸாக தெரியுதுல்ல, அந்த ஹோல்ஸுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா வெல்டு நட்டு வச்சு வெல்டு பண்ணியிருக்காங்க. இன்கேஸ் எல்லாமே ஒரே சைஸ்லான வெல்டு நட்டு வந்து உள்ளே இருக்குது. ஏதாச்சும் ஒரு விஷயம் நீங்கள் வந்து மாட்டணும், ஏதாச்சும் ஒரு வாளி வந்து மாட்டுறீங்க, ஏதாச்சும் ஒரு இடத்துல வேறு ஏதாச்சும் டூல் பாக்ஸ் ஏதாச்சும் ஒன்று மாட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி மாட்டும் போது இந்த ஹோல்ஸில் வந்து அந்த போல்ட் அதுக்கு செட் ஆகிற மாதிரி போல்ட்டை போட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு இடத்துலையும் மாட்டணும்னாலும் மாட்டிக்கலாம். இதில் இருக்க எந்த ஹோல்ஸை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எந்த நட்டை வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணி இதில் டைட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து இந்த சேசிஸ்லேயே இன்டகிரேட்டடாக வந்து கொடுத்துருக்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயமா இருக்குது. இது வந்து பாக்ஸ் டைப் சேசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இப்படி ரெக்டாங்குலராக ஃபுல் வெல்டு பண்ண ஒரு சேசிஸ் தான் வந்து கம்ப்ளீட்டாக வருது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த சேஸ்க்கு மேலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நடுவில் உட்டு இருக்குது. அதுக்கு மேலே தான் வந்து மேலே இருக்க கார்கோ பாக்ஸே இருக்குது. அதாவது சிம்பிளான ஒரு இன்ஜினியரிங் ஃபேக்டை வந்து நான் சொல்கிறேன். அதாவது கீழே இருக்க சேசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஸ்டீலு, மேலே இருக்கக்கூடிய அந்த கார்கோ பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்டீலு, நடுவில் வந்து உட்டு வச்சுட்டாங்க. அப்போது அந்த லோடு தாங்கும் சக்தி அப்படின்றது கீழே இருக்க ஸ்டீலுக்கும் பார்த்தீங்கன்னாலும் கீழே இருக்க ஸ்டீலுக்கும் சரி மேலே இருக்க கார்கோ பாக்ஸுக்கும் சரி ரெண்டுமே வந்து சேமாக இருக்கும் லோடு தாங்கும் சக்தி. ஆனால் நடுவில் இருக்க உட்டுக்கு வந்து கம்மியாக இருக்கும். இன்கேஸ் உதாரணத்துக்கு வந்து ஏதாச்சும் ஒரு ரொம்ப நாள் கழித்து லோடு வந்து ரொம்ப அதிகமாக ஏற்றிட்டீங்க, ஏதாச்சும் ஒரு இடத்துல வந்து ஒரு இடத்துல மட்டும் லோடு அதிகமாக போயிருச்சு அப்படின்னாலும் ஃபஸ்ட்டு டேமேஜ் ஆகிறது இந்த லோடு தாங்கும் சக்தி கம்மியாக இருக்கக்கூடிய அந்த உட்டு தான் வந்து போகும். அப்போ வந்து எந்த ஒரு இடத்துலையும் சேஸ்க்கோ இல்லைன்னா வந்து கார்கோ பாக்ஸுக்கோ பெரிய டேமேஜ் அப்படின்றது வராது. கிட்டத்தட்ட இந்த சைடு 9, அந்த சைடு 9, 18 லீஃப் ஸ்ப்ரிங் வந்து ஃப்ரண்ட்டில் வர மாதிரி லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து உங்களுக்கு சேம் அதே டயர்ஸ் வந்து இருக்குது. பட் இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 6 வீல் வண்டி, முன்னாடி 2 வீல், பின்னாடி வந்து 4 வீல் இருக்க மாதிரி கொடுத்துருப்பாங்க ரியர் ஆக்சிலுக்கு. அது போக இந்த இடத்துல பாருங்கள் மட் ஃப்ளாப் வந்து ஒன்று கொடுத்துட்டாங்க. ஸோ இதுவும் வந்து அட்டாச்சாக வண்டியோட, இது வந்து ஆக்சுவலாக ஸ்டாக் வண்டி தான். ஒரு வண்டி டெலிவரிக்காக ரெடியாக இருக்குது. இந்த வண்டியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மட் ஃப்ளாப்பு எல்லாமே மவுண்ட் பண்ணியே இருக்குது. அதே மாதிரி பின்னாடி இருக்க சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா மெயின் சஸ்பென்ஷன் வந்து இந்த சைடு 10 அந்த சைடு 10 20 சஸ்பென்ஷன் வந்து லீஃப் ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. அது போக சப்போர்ட்டிங் லீஃப்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிட்டு 7 அங்கிட்டு 7 14 லீஃப்ஸ் வந்து வர மாதிரி இருக்கும். அதாவது ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 17 17, ஒரு சைடு 17 இன்னொரு சைடு 17 இருக்க மாதிரி லீஃப் ஸ்ப்ரிங் வந்து அதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு சேசிஸ் கீழே வந்து ஒரு 2 டேங்க் வந்து நம்மளால் பார்க்க முடியும். அது வந்து ஏர் டேங்க்கு, அதில் தான் வந்து கம்ப்ரஸ்ட் ஏர் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும். அதுக்கு முன்னாடி வந்து ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து டிஎன்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ரையர் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் யூனிட். இதில் தான் வந்து வாட்டர் மாலிகூல்ஸ், அதாவது காற்றை வந்து கம்ப்ரஸ் பண்ணும்போது காற்றுல வந்து நிறைய ஈரப்பதம் இருக்கும், அதையும் சேர்த்து வந்து கம்ப்ரஸ் பண்ணிடாமல் இது வந்து ட்ரை பண்ணி, ட்ரையர்னு சொல்லலாம், அதை ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் வந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். ஒரு 1.5 அடிக்கு ஒருக்கா வந்து உங்களுக்கு ஒரு சேனல் வந்து ரன் ஆயிருக்கு. சேனல் அந்த ரெக்டாங்குலர் டியூப் வந்து ரன் ஆகி தான் வந்து உங்களுக்கு இந்த கார்கோ பாக்ஸ் அப்படின்றதையே பில்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா நல்ல லோவஸ்ட்டு ஹைட்டில் வந்து பம்பர் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த பம்பருக்கு ரெண்டு சைட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா வீல் ஸ்டாப்பர் இருக்கிறத பார்க்க முடியும். இங்கே வந்து ஒரு ஹூக் வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று வந்து டோ பண்ணணும் அப்படின்னா அந்த ஹூக்கை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நம்பர் பிளேட் ஹோல்டருக்கான லைட்டு அது வந்து கொடுத்துட்டாங்க. இந்த தொட்டியில் ஏறணும் அப்படின்னா இதை வந்து நம்ம ஃபுட் ஸ்டெப்பாக வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கு வந்து இந்த இடத்துல ஒன்று கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸும் இந்த இடத்துல வந்து வந்துருச்சு. டெயில் லைட்ஸ் எல்லாமே ஹாலஜனில் இருக்குது. பிரேக் லைட் எல்லாமே, ரிவர்ஸ் லைட்டு, பிரேக் லைட் எல்லாமே ஹாலஜனில் இருக்குது அப்படின்றத பார்க்க முடியும். அங்கேருந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 14 அடி நீளம் வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கேருந்து இங்கே வந்து ஒரு 6.75 அடி அகலம் வந்து வர மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஹைட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2, 2.25 அடி வந்து ஹைட் வந்து வரும்.
இப்போ இந்த பாக்ஸை வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இந்த சைடு வந்து ஒரு சின்ன லாக் வந்து கொடுத்துருக்காங்க. அது எப்படி வந்து ஸ்ப்ரிங் ஆக்ஷனில் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்களா? நான் இந்த இடத்துல ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மறுபடியும் இந்த ஹூக்கை வந்து இப்படி இழுத்துட்டு இப்படி விட்டோம் அப்படின்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓப்பன் ஆகிக்கும். ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா இதை வந்து நம்மளால் இப்படி ஓப்பன் பண்ணிக்க முடியும். நல்ல ஒரு சேசிஸோட அந்த தொட்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்கள், அந்த பேட்டர்னே எப்படி இருக்குன்னு நல்லா அப்படி மேலே கீழே அந்த குளவு குளவாக இருக்குது பார்த்தீங்களா? இதனால் என்னென்னா நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து கிடைக்குது. அது போக சைடு வால் வந்து எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்னா இந்த சைடில் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு 1.25 அடிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கொயர் டியூப் வந்து ரன் ஆகுது இந்த சைடு வாலுக்கு பக்கத்துலேயே. அதனால் வந்து சைடில் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல பட்டு இப்படி விரிஞ்சிருமோ, தொட்டி விரிஞ்சிரும்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வராமல் இருக்கிறதுக்கு அது ஒரு உதவிகரமாக இருக்குது. ஓகே, அது போக இதை லாக் பண்ணணும் அப்படிங்கும்போது மட்டும் இதை வந்து இந்த சைடு இழுத்துட்டு இதை வந்து நம்ம இப்படி போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்ப்ரிங் ஆக்ஷன் தான், பட் வந்து ஈஸியாக லாக் பண்ணிக்கலாம். இது வந்து 155 லிட்டரு, அது போக வந்து ஒரு 95 லிட்டர் வந்து ஆப்ஷனலில் வந்து கிடைக்கிது. ஸோ இது வந்து ஒரு 185 லிட்டர் டீசல் டேங்க் வந்து இதில் இருக்குது. ஒரு 15 லிட்டருக்கு டெஃபாயில் டேங்க்கும் வந்து இதில் வந்துடுது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஏர் ஃபில்ட்ரு. இந்த ஏர் ஃபில்டரை நம்ம வந்து ஜஸ்ட் இந்த லாக்கை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லா சைடும் வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை கழட்டி ஏர் ஃபில்டரை க்ளீன் வந்து பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து ஏர் இன்டேக் வெண்ட்டு. இங்கே இந்த வழியாக தான் வந்து உள்ளே வந்து நமக்கு ஏர் வந்து போகுது. பட் இந்த இடத்துல வந்து பைப்பில் வந்து ஒரு கட்டு இருக்கும். ஸோ இது வரைக்கும் தான் வந்து இதில் அட்டாச்சாக இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குது. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரப்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து என்னென்னா இது வந்து ஒரு கட்டு இருக்கும். அது வந்து இந்த கேபினை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இது ரெண்டு பைப்பு வந்து பிரியும். அது வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணும்போது நான் காட்டுறேன். SCR technology படி உங்களுக்கு சைலன்சர் வந்து வந்துடுது. சைலன்சரில் ரெண்டு சென்சார் இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் வந்து அந்த டெஃபாயில் போட்டு வெளியே நச்சுத்தன்மை எவ்வளோ வருது புகை அப்படின்னு சொல்லி சென்ஸ் பண்ணக்கூடிய அந்த சென்சார்ஸ் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து BS6 Phase 2 norms படி வந்து வந்துகிட்டு இருக்கு. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இங்கே வந்து ஒரு லாக் மாதிரி இருக்கும். இந்த லாக்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த சைடு வந்து ஒரு சில்வர் கலரில் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இதை பிடிச்சி லைட்டாக இப்படி இழுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இங்கே ஒரு லாக் வந்து ஓப்பன் ஆகும். அந்த லாக் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ஹேண்டில் பிடிச்சி நம்ம இழுக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன அதை இந்த ஹேண்டில் பிடிச்சி இழுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஹேண்டில் வந்து அங்கே இதே மாதிரி இருக்க லாக்கையும் வந்து ஓப்பன் பண்ணிடும். நடுவில் வந்து ஒரு டியூப்பில், அதாவது ஒரு சின்ன ராடில் தான் வந்து கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, லிங்க் இருக்கும். அது வந்து அந்த சைடு இருக்க லாக்கையும் ஓப்பன் பண்ணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹேண்டில் வந்து இப்படி தூக்கி பிடிச்சிட்டு லைட்டாக இப்படி வந்து தூக்கிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரே ஆளே வந்து தூக்கி இப்படி நிப்பாட்டிக்க முடியும். கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து விழுந்துருச்சு பார்த்தீங்களா. இன்கேஸ் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு லைட்டாக அப்படி இழுத்தீங்கன்னா அதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ தெரியுதா? இதுதான் வந்து இந்த வண்டியில் உள்ள புகழ்பெற்ற இன்ஜின், அதாவது இசுசுவோட இன்ஜின். நான் ஏன் வந்து இது வந்து ஒரு ரிலையபிளான இன்ஜின் சொல்லி வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன், அதாவது வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போதே சொன்னேன் அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து மற்ற பிராண்டுகள் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான இன்ஜின்ஸ் அவங்களே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த இசுசு இன்ஜின் மட்டும்தான் உலக தரத்துக்கு வந்து குளோபல் ஸ்டாண்டர்டை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. வெளிநாடுகளில் கொடுக்கக்கூடிய இன்ஜினும் சரி, நம்ம இந்தியாவில் வந்து சப்ளை ஆகக்கூடிய இன்ஜினும் சரி, எல்லாமே வந்து ஒரே இன்ஜினாக தான் இருக்கும். ஸோ இந்தியாவுக்குன்னு சொல்லி தரத்தை குறைச்சி ஒரு இன்ஜினை வந்து உருவாக்குறது கிடையாது. அதே மாதிரி இந்த இசுசுவோட இன்ஜினை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, நான் நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கேன். இப்போயும் வந்து எப்பயோ ஸ்டாப் பண்ண வண்டி இப்போயும் பார்த்தீங்கன்னா அந்த டவேரா, அது போக பழைய அம்பாசிடரோட கார்களெல்லாம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்க கார்களையும் நம்ம வந்து அங்கங்கே வந்து பார்க்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ரிஃபைன்மெண்ட்டோடு இருக்கக்கூடிய இன்ஜினு, ரிலையபிளாக இருந்த இன்ஜினு. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, கிராஃபைட் கோட்டிங் வந்து பண்ணியிருப்பாங்க இன்ஜினில். இருக்க பிஸ்டன்ஸில், அது போக உள்ள இருக்க சிலிண்டர்ஸில் கிராஃபைட் கோட்டிங் இருக்கும். இதெல்லாம் இருக்கிறதுனால தான் அந்த அளவுக்கு வந்து ரிலையபிளாக இருக்குது. அது போக இசுசுவோட இன்ஜினில் NVH level வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். NVHனா என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க, நாய்ஸு, வைப்ரேஷன், ஹார்ஷ்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த விஷயங்கள் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதாவது வைப்ரேஷன் அப்படின்றது கொஞ்சம் குறைவாக இருக்கும் இந்த வண்டிகளை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த இன்ஜின் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 சிலிண்டர் இன்ஜினு, 3455 cc, 3.5 litre diesel engine தான் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. Turbo charged diesel engine, intercooled diesel engine. So அதில் பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கிறது ரேடியேட்டரு. அது போக இது வந்து உங்களுக்கு பவர் ஸ்டீரிங்கோட ஆயில் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. கூலண்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது, ரேடியேட்டருக்கு தேவையான கூலண்ட்டு. அது போக அங்கே ஓப்பன் பண்ணோன்னே அந்த இடத்துல வந்து ரெண்டாக பிரிஞ்சிருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த இடத்துல இருக்கிறது பாதியாக இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் வந்து பிளாஸ்டிக், அதுக்கு கீழே இருக்க ரப்பர் பாருங்க, அதில் தான் வந்து அந்த ஏர் இன்டேக் வென்ட் வந்து உட்காருது. அது போக இங்கே இருக்கிறது வந்து உங்களுக்கு ஆயில் இது ஃபியூவல் ஃபில்ட்ரு அது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நான் இதில் 400 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து ப்ரொடியூஸ் ஆகுதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இதுலேயே வந்து அந்த GSன்ற வண்டி எடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து கொஞ்சம் டார்க் கம்மி. ஆக்சுவலாக வந்து 315 நியூட்டன் மீட்டர் டார்க் தான் வந்து அது ப்ரொடியூஸ் பண்ணும். ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதில் வரக்கூடிய கிளச் பார்த்தீங்க அப்படின்னா ஏர் கிளச் வந்து கொடுத்துருக்காங்க. ஏரில் தான் வந்து ஆக்சுவேட் ஆகும் கிளச்சு. அதுக்கான டேங்க்கு தான் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இதை நான் அப்படியே சொல்லியிருக்க மாட்டேன். அதுக்கான டேங்க்கு தான் இந்த இடத்துல இருக்குது. இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னா சேம் அதே மாதிரி தான் இந்த இடத்துல வந்து ஒரு பிரேக் லிவர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம லைட்டாக இழுத்து விட்டோம் அப்படின்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து வண்டியை வந்து உள்ளே எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இதுதான் வந்து 2 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல SML அப்படின்ற ஒரு நேமிங் வந்து இருக்குது. அது போக இதை வந்து டில்ட் வந்து பண்ணிக்க முடியும்.
இதை கொஞ்சம் இழுத்தோம் அப்படின்னா நம்மளால் டில்ட் வந்து பண்ணிக்க முடியும். டில்ட்டு டெலஸ்கோப்பிக்கும் இருக்குது, டில்ட்டும் இருக்குது. அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு வந்து வேறு எதுவும் இல்லை. இதெல்லாம் வந்து டம்மி சுவிட்சாக தான் கொடுத்துருக்காங்க. ப்ளோவர் வந்து இருக்குது. இங்கே ஒரு ஹேண்டில் இருக்குது பிடிச்சி ஏறுறதுக்கு. ஒரு சன்ஷேடு ஒன்று இருக்குது. அது போக நல்ல ஒரு ஹைட்டான ஒரு கேபினாக தான் இது இருக்குது. எனக்கு ஹெட்ரூம் வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து ஹைட்டான கேபினு. டிரைவர் சீட் அப்படின்றது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. இந்த ஃப்ரண்ட் வந்து மூவ் பண்ணிக்கலாம், எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாயறதுக்கு ரிக்ளைனிங் பார்த்தீங்க அப்படின்னாலும் இருக்குது. ஓகே, இது வந்து கேபின் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு பெரிய கேபினு. டிரைவர் +2 அப்படின்ற கேட்டகரியில் வந்து வரும். ஒரு ஆள் வந்து டிரைவர் வந்து இங்கே உட்காந்துக்கலாம். அது போக ரெண்டு பேர் வந்து அங்கே கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் உங்களுக்கு வைப்பர் கண்ட்ரோல், அது போக ஹசார்ட் லைட்டுக்கான கண்ட்ரோல் இருக்குது. ரைட் சைடில் ஹெட்லைட்ஸ்க்கான கண்ட்ரோல், அது போக இண்டிகேட்டர்ஸ்க்கான கண்ட்ரோல்லாம் இதில் இருக்குது. இப்போ நான் சாவியை வந்து போடுறேன், இதில் என்னென்ன தெரியுது அப்படின்றத பார்ப்போம். சாவியை போட்டோன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் SML அப்படின்ற ஒரு பேர் வந்து வருது. Welcome அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஸோ இதில் வந்து டைமு, அது போக எக்கோ மோடில் இருக்கா பவர் மோடில் இருக்கான்றதை பார்த்துக்கலாம். ஓடோமீட்டரோட ரீடிங் வந்து பார்த்துக்கலாம். டிஸ்டன்ஸ் டு எம்டி வந்து காட்டுது. அது போக ஆட் ப்ளூ லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றது காட்டுது. எந்த கியரில் இருக்குது, நியூட்ரலில் இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு காட்டுது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா வேறு இதில் வந்து ஃபால்ட் கோடு ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அது காட்டும். அது போக ட்ரிப்பியை வந்து எவ்வளோ அப்படின்றது காட்டுது, ட்ரிப்பி காட்டுது. இன்ஸ்டன்ட் ஃபியூவல் எக்கனாமி, நீங்கள் ஓட்டுறதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஃபியூவல் மைலேஜ் வந்து எவ்வளோ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி காட்டும். பேட்டரியோட வோல்டேஜ் வந்து காட்டுது. ரீஜென்ரேஷனுக்கான சுவிட்சு அதெல்லாமே, ரீஜன் இன்ஹாபிட், இந்த மாதிரி செட்டிங்கு, இந்த மாதிரி ஆப்ஷன் எல்லாமே உள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து மெயின் மெனு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று காட்டுது. செட்டிங்ஸ், அது போக சர்வீஸோட ரிமைண்டர், அதெல்லாமே வந்து இதில் காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அது போக ட்ரிப்பை ரீசெட் பண்ணுறதுக்கான பட்டன்ஸ் எல்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. டெம்பரேச்சருக்கான அனலாக் மீட்டர் இங்கே இருக்குது. ஃபியூவலோட மீட்டர் அனலாக் மீட்டர் இங்கே இருக்குது. இது வந்து RPM metre, இது வந்து எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் வந்து போகுது அப்படின்றது. அது போக இதில் இருக்கக்கூடிய நிறைய இண்டிகேஷன்ஸ் வந்து மேலே கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே இண்டிகேஷன் இருக்குது. பார்க் பிரேக்கு, பேட்டரி இண்டிகேஷனு, அது போக ஃபியூவல் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா அதுக்கான இண்டிகேஷன், இந்த மாதிரி எல்லா இண்டிகேஷனுமே இதுலையுமே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அது போக இதில் வந்து எக்கனாமிக் மோடு, பவர் மோடுன்னு ரெண்டு மோடு இருக்குது. வண்டி எம்டிலலாம் போகும்போது எக்கனாமிக்கில் வந்து வச்சு ஓட்டுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரேஞ்ச் வந்து கிடைக்கும். பவர் மோட் அப்படின்றது போட்டிங்க அப்படின்னா லோடு வந்து அதிகமாக இருக்கும்போது பவர் மோடு போட்டுக்கலாம். ஹில்ஸ் வந்து ஏறும்போது பவர் மோடு வந்து போட்டுக்கலாம். முன்னாடி இருக்கக்கூடிய ஹெட்லைட்ஸை வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறதுக்கான ரோலர் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இது வந்து ஒரு டம்மி சுவிட்ச் ஆக்சுவலாக. அது போக பார்த்தீங்கன்னா ப்ளோவரோட சுவிட்சஸ் வந்து இதில் இருக்குது. அது போக எமர்ஜென்சிக்கான சுவிட்சு, அதுக்கு போக SML help சுவிட்ச் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பெரும்பாலும் அதை வந்து நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டோம். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா USB சார்ஜருக்கான போர்ட் வந்து இதில் இருக்குது. USB board இருக்குது. இது வந்து கம்பெனியோட வரக்கூடிய மியூசிக் சிஸ்டம். FM வந்து இதில் எடுத்தது. சவுண்டு குவாலிட்டி நல்லா தான் இருந்துச்சு. இதில் போஸோ ஏதோ ஒன்று வச்சுக்கணும்னா வச்சுக்கலாம். அது போக மேலே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து டேஷ்போர்டு. இதை வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓப்பன் பண்ணி ஏதாச்சும் ஒரு சின்ன ஒயரிங்ஸ் எல்லாம் இழுக்கணும், முன்னாடி ஃப்ரண்ட் கேமராக்கு இழுக்கணும் அப்படின்னா அந்த டேஷ்போர்டு வழியாக இழுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கான ஒரு ஓப்பனிங் வந்து இதில் இருக்குது. இங்கே வந்து ப்ளோவருக்கான வெண்ட்டு. இது வந்து க்ளவ் பாக்ஸ், நார்மலான ஒரு க்ளவ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்து ஃபியூசஸ் எல்லாமே இருக்குது. ஏதாச்சும் சின்ன சின்ன ஃபியூசஸ்லாம் வந்து போச்சு அப்படின்னா இதில் ஈஸியாக வந்து செக் பண்ணி ஆக்சஸ் வந்து பண்ணிக்க முடியும். அது போக இந்த இடத்துல ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ஸ் வைக்கணும்னா வச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு க்ளவ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது போக இந்த டேஷ்போர்டுக்கு கீழே அந்த க்ளவ் பாக்ஸுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா வைப்பர் ஃப்ளூயிட் வந்து இந்த இடத்துல இருக்குது. So maximum level minimum level வந்து வெளியே தெரியிற மாதிரியே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா அந்த கிளாஸில். இதெல்லாம் வந்து ஒரு புது இன்னோவேட்டிவாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ண முடியும், வெளியே இருந்து பார்த்தே பண்ணிக்க முடியும். அது போக இது வந்து ஹேண்ட் பிரேக்கு, ஹேண்ட் பிரேக்குக்கான லிவர் இந்த இடத்துல இருக்குது. 6 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. 6 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரி இருக்கும். இதே வண்டியில் பார்த்தீங்கன்னா 5 ஃபார்வர்டு 1 ரிவர்ஸ் இருக்க மாதிரியும் வண்டி இருக்குது ஆப்ஷனலில். அது வேணுன்னா அதுக்கு வந்து போய்க்கலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கப் ஹோல்டர் 2 இருக்குது. இந்த சைடு வந்து உங்கள் பெண் ஏதாச்சும் வைக்கணும்னா வச்சுக்கலாம். இதில் ஏதாச்சும் ஒரு பர்ஸோ ஏதோ ஒன்று வைக்கணும்னா வச்சுக்கலாம். எல்லாம் ஸ்பேஸ் தான் வச்சுக்கோங்களேன், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து உங்களுக்கு சீட் பெல்ட் போடுறதுக்கு ஸ்லாட்டு, ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது போக ஜாக்கிக்கு தேவையான மேட்டர்லாம் வந்து இதில் இருக்குது. ஜாக்கிக்கு தேவையான மேட்டர்லாம் இந்த சீட்டுக்கு பின்னாடி வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பெரிய ரியர் வியூ விண்டோ வந்து இதில் இருக்குது. நம்ம இன்சைட் ரியர் வியூ மிரர் வழியாக பார்த்தோம் அப்படின்னா வெளியே பின்னாடி வந்து நல்லா கிளியராக தெரிகிற மாதிரி ஒரு ரியர் வியூ மிரர் வந்து இதில் கொடுத்துட்டாங்க, கிளாஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆண்டனா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து SMLோட டெலிமேட்டிக்ஸ் வந்து இதில் இருக்குது. ஸோ வண்டி எங்கே போய்கிட்டு இருக்குது, அது போக வந்து வண்டி எவ்வளோ ஸ்பீடில் வந்து போகுது, என்னென்ன பண்ணுறாரு டிரைவர் வந்து எப்படி ஆக்சிலேட்டர் கொடுக்குறாரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து மொபைல்லே வந்து பார்த்துக்க முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன டோர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இதை வந்து இப்படி பிடிச்சி இப்படி புல் பண்ணோம் அப்படின்னா இது ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பிரேக் ஃப்ளூயிட் வந்து இருக்குது. இதெல்லாம் மேனுவலாக செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நமக்கு பார்த்தோன்னே தெரியுது. இதெல்லாம் ஈஸியாக மெயின்டைன் வந்து பண்ணிக்கிற மாதிரி, டிரைவரே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்கிறது ஒரு நல்ல விஷயமா இருக்குது. ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது தான் உங்கள் எல்லாத்துக்கும் வந்து மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். இந்த வண்டியோட காஸ்ட் அப்படின்றது ஆன் ரோடுக்கு கிட்டத்தட்ட ஒரு 19 லட்சம் ரூபா பட்ஜெட் வந்து வருது. டவுன் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் ரூபா அந்த மாதிரி பட்ஜெட் வந்து கட்டுற மாதிரி இருக்கலாம். ஸோ இந்த வண்டி வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றத சொல்லுங்கள், மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வண்டியை பற்றி என்னென்ன இருக்குது A to Z வந்து நான் சொல்லியிருக்கேன். நார்மலாக நீங்கள் இந்த வண்டியை பற்றி நெட்டில் தேடி வந்து எடுத்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணீங்க அப்படின்னா குழப்புற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இருக்கும். குழப்பம், நிறைய விஷயம் தப்பாக வந்து கொடுத்துருக்காங்க நிறைய வெப்சைட்டில். பட் வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து இந்த இன்ஃபர்மேஷனை சேர்க்கணும் அப்படின்றதுனால தான் இந்த வண்டியை வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஃபுல்லாகவே வந்து காட்டியிருக்கு. என்னென்ன இருக்குது ஏது இருக்குன்றதை கம்ப்ளீட்டாக காட்டியிருக்கு. அதனால் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதுதான் வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபர்தராக வந்து வீடியோஸ் கொண்டு வரதுக்கு அது ஒரு பூஸ்டப்பாக இருக்கும். ஸோ அடுத்தது வந்து இதே மாதிரி வேறு என்ன வண்டி வந்து பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நம்ம மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வண்டியை நாங்கள் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறோம். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா பாய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.